பின்னங்களை தசம எண்களாக எழுதுவது எப்படி என்று பார்க்கப் போகிறோம். இந்த காணொளியில் நாம் 6 பின்னங்களை எடுத்துக்கொண்டு பார்க்கலாம். ஒவ்வொரு பின்னமாக எடுத்து கணக்கிட்டு அவற்றை தசம எண்களாக எழுத இருக்கிறோம். சரி, இனி ஒவ்வொரு பின்னமாக எடுத்துக்கொள்வோம். 34 கீழ் 10 என்றால் அது 34ஐ 10ஆல் வகுத்தல். இது நமக்கு ஏற்கனவே தெரியும். 34 அருகில் ஒரு புள்ளி இருந்தால் புள்ளிக்கு பிறகு சில தசம எண்கள் இருப்பதாக பொருள்படும். 10ஆல் வகுப்பதாக இருந்தால் ஒரு எண் இடது பக்கம் சேர்க்க வேண்டும். அதனை ஒவ்வொரு முறையும் சரிபார்த்து கொள்ள வேண்டும். இடது பக்கத்திற்கு பதிலாக வலது பக்கத்திற்கு சென்றுவிட்டால் மதிப்பு சிறியதாக இருக்கிறதா அல்லது பெரியதாக இருக்கிறதா என்பதை பொறுத்து வகுத்தல் இலக்கு தெரிந்துவிடும். நாம் 10இன் மதிப்பில் வகுப்பதாக இருந்தால் 34 என்பது 3.4 என ஆகும். இதுவே சரியான விடை. எண் 3.4ஐ 10ஆல் பெருக்கும் பொழுது புள்ளியை வலதுபுறம் நகர்த்துவதால் நமக்கு கிடைக்கும் விடை 34 ஆகும். ஆகவே பெருக்கும் பொழுது இதுதான் சரி. சரி, இதை வேறு விதமாகவும் பார்க்கலாம். இன்னொரு கணக்கை பார்க்கலாம். 7 கீழ் 10 கணக்கை எடுத்துக்கொள்வோம். இதன் விடை என்ன வரும்? கடந்த முறை செய்த கணக்கைப் போலவே 7 கீழ் 10 என்பது வகுத்தலை குறிக்கும். இதை 7 வகுத்தல் 10 என கூறலாம். 10ஆல் வகுக்கும் பொழுது புள்ளியை இடதுபுறம் நகர்த்த வேண்டும் இல்லையா? இதன் விடை 0.7 ஆகும். தெளிவாக சொன்னால் 0.7 எனலாம். 0 இல்லாமல் எழுதினால் தவறு ஏற்பட வாய்ப்பு உண்டு. 7 கீழ் 10 என்பதை 0.7 என்று எழுதலாம். அடுத்ததாக 53 கீழ் 100. 53இலிருந்து துவங்குவோம். இதனை 53 கீழ் 100 என்று எழுத வேண்டும். 100ஆல் வகுப்பது என்பது 10ஆல் ஒரு முறை வகுத்து மீண்டும் அதை 10ஆல் வகுப்பதற்கு சமம். அதாவது 10ஆல் 2 முறை வகுப்பதாகும். தசம புள்ளி 2 இலக்கங்கள் தள்ளி இங்கு அமையும். இதன் விடை 0.53 ஆகும். அடுத்து 2 கீழ் 100. இதனை 2 வகுத்தல் 100 என எழுதலாம். 100இல் 2 என்பது 2 கீழ் 100 என்பதற்கு சமம்.
நாம் 2இலிருந்து ஆரம்பிப்போம். புள்ளியை இங்கு வைக்கலாம். 2 முறை 100ஆல் வகுப்போம். முதலில் ஒரு முறை 10ஆல் வகுக்க தசம புள்ளியை இங்கு வைக்கலாம். மீண்டும் ஒரு முறை 10ஆல் வகுக்க வேண்டும். 2க்கு பின்புறம் எண் எதுவும் இல்லையெனில் 2ற்கு முன்பாக ஒரு சுழியன் சேர்த்து தசம புள்ளியை இடது பக்கம் 2 முறை நகர்த்த வேண்டும். ஒவ்வொரு முறை 100ஆல் வகுக்கும் பொழுது அது 2 முறை 10ஆல் வகுப்பதற்கு சமமாகும். 0 2 கீழ் 10 பெருக்கல் 10 என்பது சுழியன் 2 கீழ் 100க்கு சமமாகும். இதன் விடை 0.02 ஆகும். ஏற்கனவே கூறியது போல இதை 2 கீழ் 100 என கூறலாம். 10 பெருக்கல் 10 என்பது 100 ஆகும். நாம் 100இல் 2ஐ பார்த்தோம். அடுத்து 1098 கீழ் 100க்கான விடையை காண்போம். மீண்டும் அதே பயிற்சியைத்தான் மேற்கொள்ளப் போகிறோம். 1098 கீழ் 100 என்பதை 1098 அடிக்கோடு கீழ் 100 என்று எழுதலாம். முன்னர் போலவே நாம் 1098இலிருந்து ஆரம்பிப்போம். தசம புள்ளி இங்கே இருப்பதாக வைத்துக் கொள்வோம். 2 இடங்கள் இடது பக்கம் நகர்த்த வேண்டும். 1, 2. ஏனெனில் நாம் 100ஆல் வகுக்கிறோம். இதன் விடை 10.98 ஆகும். விடையை சரிபார்ப்பது நல்லது. இது சரி என்று தோன்றுகிறது. 100ஆல் வகுத்ததால் சிறிய விடை கிடைத்தது. அடுத்து 9967 கீழ் 1000, 9.967 புள்ளி இவ்விடத்தில் உள்ளது. 1000த்தால் வகுப்பது 3 முறை 10ஆல் வகுப்பதற்கு சமம். 1000த்தால் வகுப்பது 3 முறை 10ஆல் வகுப்பதாகும். 10ஆல் ஒரு முறை, 10ஆல் 2 முறை, 10ஆல் 3 முறை. இதன் விடை 9.967 ஆகும். 9967 கீழ் 1000 என்பதை இன்னொரு வகையில் 9.967 என்று கூறலாம். இது 9 மற்றும் 967 ஆயிரங்கள் என எடுத்துக்கொள்ளலாம். இதை 9000 கூட்டல் 967 என்றும் பிரிக்கலாம். ஆகையால் 9000த்தில் 9 ஆயிரங்களும் மீதம் 967 உள்ளன. இதுதான் பின்னங்களை தசமத்தில் எழுதும் முறை.